எல்லாருக்கும் வணக்கம். இனி நம்ம பார்க்க போகிற தலைப்பு வந்து கர்ம உடல், அதாவது நம்ம உடல் எவ்வாறு உருவாகிறது என்பதை நம்ம இன்னைக்கு பார்ப்போம். நம்ம இறந்துடுறோன்னா, அதாவது ஒரு ஜீவன் ஒரு உடலை விட்டு போகுதுன்னா அது முழுமையாகவே பிரபஞ்சத்தில் கலக்கிறதுக்கு கொஞ்சம் நாட்கள் ஆகும். நம்ம சில பேர் நினச்சிக்கிறோம், இறப்பு வந்து தூங்கும் போது போகிற மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு நம்ம எல்லாரும் நினச்சிருக்கிறோம். ஆனால் உண்மையில் அப்படி இல்லை. இறப்பு என்பது ஒரு இல்லாத ஒரு விஷயம். இறப்பு என்பது ஒரு இல்லாத விஷயம். இப்போது முக்தி நிலை அடைஞ்சோட ஆத்மா வந்து எல்லாத்தையுமே பார்க்கும். இப்போ நம்ம இருக்கிறோம்ல, சாதாரணமாக உணர்வில் நீ இருக்கிறோம். இந்த மாதிரியே தான் முக்தி நிலை ஆத்மா வந்து இருக்கும். அந்த ஆத்மா வந்து உணர்வு நிலை ஆத்மா. இறந்துறவன் வந்து உணர்ச்சி நிலை ஆத்மா. இப்போ நிறைய பேர் ஒரு மயக்க கோமா ஸ்டேஜில் போய் தான் எல்லாரும் போகிறாங்க. ஆனால் முக்தி நிலை ஆத்மா வந்து கோமா ஸ்டேஜ் போய்ட்டு விழிப்படைஞ்சிரும். ஆனால் மரணித்த ஆத்மா வந்து விழிப்படையாது, ஆனால் அது துன்பப்படும். இது நிதர்சனமான உண்மை. அப்போது அவனோட ஜீவன், அவன் உடல்ல இருந்துக்கிற அந்த ஜீவன் வந்து முழுமையாக அவனை விட்டு வெளியேறாது. சிறுக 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 அதோட தன்னோட செயல்பாட்டை இழந்துக்கிட்டே வரும். இப்போது ஒரு பழம் இருக்குது, அந்த பழம் வந்து நம்ம எடுத்து வச்சிடறோம்னு வச்சுங்களேன், அது ஒரே நாளில் அழுகி போகாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் அழுகும். ஆனால் அது வரைக்கும் அது உள்ள அதை மெட்டபாலிஸ்ன்ற அந்த தன்மை ஒன்று, ஆற்றல் ஒன்று ஒளிஞ்சிக்கு தான் இருக்கும். அதே மாதிரி தான் ஒரு மனுஷனோட உடம்பும் இறந்துட்ட பிறகு அவனோட ஆத்மா வந்து முழுமையாக அவனை விட்டு போகாது. இது மண்ணறைக்குள்ளே போய் பிரபஞ்சத்தில் வெந்தி கலக்கிற வரைக்கும், அவன் வேறு உடலில் எடுக்கிற வரைக்கும் அந்த ஆற்றல் அந்த உடலில் தங்கி தான் இருக்கும். எப்படின்னா, இப்போது சாதாரணமாக இறந்துறவங்களாம் புதைச்சிட்றோம், சாதாரணமாக புதைச்சிட்றோம். உயிர் வந்து ஆகாய சம்மந்தப்பட்டது, உடல் வந்து பூமி சம்மந்தப்பட்டது, ரெண்டு ஆற்றல். ஓகேங்களா? இந்த இறந்து போகிற ஆத்மா வந்து உடல் வந்து நம்ம பூமிக்கு இரையாகுது, அதாவது உரமாகுது. இந்த உரம் வந்து பல ஜீவராசிகள் சாப்பிடுது, உண்ணுது, எல்லாமே செய்யுது. இதில் தாவரங்களும் சேர்க்க வேண்டியது தான், அதுவும் இந்த உரத்தை பயன்படுத்திக்குது. இப்போ இதோட உணவையும் இந்த உணவை தான் நாம் சாப்பிட்றோம். இப்போது உடல் என்ற சுழற்சி கீழ்வட்டமாக சங்கிலி தொடரில் தொடர்ந்துக்கிட்டே வருது. இப்போ இதோட ஆற்றல்லாம் உனக்குள்ளே இருக்கும். ஒவ்வொரு டஸ்ட்டு நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா மெமரி இருக்கும் அதில். நீங்கள் சாதாரணமாக நம்ம தூசி நினைக்கிறோம், நம்ம சாதாரணமாக ஒரு தூசின்னு நினைக்கிறோம். ஆனால் அந்த தூசி நீ ஒவ்வொன்றா எடுத்து பார்த்தீங்கன்னா மெமரி தன்மை அதுக்குள்ளே இருக்கும், ஆற்றல் தன்மை இருக்கும், ஞாபக சக்தி அதில் இருக்கும். இப்போது அந்த உணவை தான் நம்ம சாப்பிட்றோம். அந்த உணவை நம்ம சாப்பிட்டு நமக்குள்ளே அது ஜென்ரேட் ஆகிட்டே இருக்கும்போது ஒருத்தன் கருத்தரிக்கிறாங்கன்னா வச்சிங்கன்னா, இதுக்கு அந்த குழந்தை உருவாகி வெளியே வரும்போது இதுக்கு என்ன ஆற்றல் மைண்ட் செட்டில் அந்த சிப்பில் அதை அந்த டைமென்ஷன் உடம்புல உருவாயிருக்கோ அதுக்கு உண்டான ஆற்றல் தான் உள்ளே வந்து போகிறோம். அலைவரிசை இழுக்கும். அப்போது அந்த அலைவரிசைக்கு உடல் கிடைக்கிற வரைக்கும் அது காத்துக்கிட்டு இருக்கும். அப்போ மரணம் என்பது ஒன்று கிடையாது, இடமாறுதல். அதே முக்தி நிலை அடைஞ்சவங்களுக்கு மரணம் ஒன்று கிடையாது. ஏன்னா அவன் ஜோலை தங்க வச்சிடறான், இவன் ஜோலை தங்க வைக்காமல் சுத்த விட்றான். இதுதான் கான்செப்ட். அப்போது மரணம் என்பது உடல் எவ்வாறு நமக்கு கிடைக்கிறதுனா, மரணித்த பேர் கூட மறு உடல் எடுக்கிற வரைக்கும் நம்ம காத்துக்கிட்டு இருக்க வேண்டிய அவசியமாக இருக்குது. இறந்தவனோட ஆத்மா. நன்றி, வணக்கம்.